Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் ஓட்டு வீடுகள் மற்றும் ஆர்சி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். 17,000 ரூபாய் வாடகை வந்துட்டுருக்குங்க. வாடகைக்கு விடுவதற்கு ஏற்ற வீடுங்க இது. ஆர்சி வீட்டில் கீழொரு வீடும் மேலொரு வீடும்னு ரெண்டு தளமாக பிரிச்சிருக்கிறாங்க. பின்னாடி ஓட்டு வீட்டை லீஸுக்கு விட்டுருக்குறாங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. 70% பேங்க் லோன் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வருங்க. ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய விலை மற்றும் வீடு பிளேஸ் ஆகிருக்கக்கூடிய இடத்தை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் அவிநாசியில் அவிநாசி டு சேவூர் ரோட்டில் இருக்கக்கூடிய சிந்தாமணி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புக்கு நியரில் வால்கபிள் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது கிழக்கு பார்த்த வீடு. ஆர்சி வீட்டில் கீழே ஒரு வீடும் மேலே ஒரு வீடும் இருக்குங்க. வீட்டிற்கு பின்புறம் ஓட்டு வீடுகள் லீஸுக்கு விட்டுருக்குறாங்க. வாடகைக்கு விடுவதற்கு ஏற்ற வீடுங்க இது. தற்போதைக்கு இந்த ஆர்சி வீட்டில் 17,000 ரூபா வாடகை வந்துட்டுருக்கு. இந்த வீட்டிற்கு 70% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல ஒரு சென்ட்டின் விலை 13 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த வீட்டின் மொத்த விலை 45 லட்சம். தண்ணீர் கனெக்ஷன் 2 இருக்குங்க. தண்ணீர் தொட்டி இருக்குது. மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் 2% வருங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.